அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது, இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் முழு சுபகிரகமான குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த வேளையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். தைரியஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் தைரியமும் துணிச்சலும் அதிகரிப்பதோடு பல சிரமங்கள் உங்களுடைய வாழ்வில் இருந்து விலகி நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக மாற்றுவதால் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருப்பவர் குரு பகவான் மட்டும்தான். அவர் இந்த வேளையில் உச்ச பலத்தை பெற்றிருக்கிறாருங்க. குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் நடப்பதை தடுக்க முடியாது. குரு உச்ச பெயர்ச்சி காரணமாக கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது, இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே தவற விடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. நவ கிரகங்களின் தலைவன், வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் உச்சம் பெறுவதால் இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாக உண்டு. கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை இந்த வேளையில் விலக்கி விடுகிறாருங்க. குறிப்பாக உதாரணமாக ஒரு நபர் தீராத பசியில் இருக்கிறார். அவருக்கு பசி வாட்டி வதைக்க ஒரு உணவகத்திற்கு சென்று சாப்பிடலாம் என்று பார்க்கிறார். அவர் பையில் பணமில்லை என்பது தெரிந்தவுடன் சாலையில் வந்து அமர்கிறார். நடப்பதற்கு ஆற்றல் இல்லை என்று நினைத்த அவர் சாலையின் ஓரத்திலே அமர்ந்து விடுகிறார். அப்போது சாலை வழியாக செல்லக்கூடிய நபர்கள் அருகில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள். அதை கேட்டவுடன் அங்கு சென்று அன்னதான வரிசையில் நின்று அதை பெற்று பக்கத்து இடத்திற்கு சென்று அமர்ந்து சாப்பிடலாம் என்று அந்த அன்னதான உணவை எடுத்து செல்கிறார். அப்போது பின்னால் வந்த நபர் அவரை தட்டிவிட அந்த அன்னதானம் கீழே விழுந்து வீணாகி விடுகிறது. அதனால் மிகுந்த ஆத்திரமடைந்த அந்த நபர் பின்னால் வந்தவரை கண்டபடி திட்டிவிடுகிறார். இந்த வேளையில் அன்னதான உணவும் தீர்ந்து விடுகிறது. எனவே மேலும் கோபமடைந்து இன்னும் கோபத்தை அதிக வெளிப்படுத்துகிறார். ஆனால் உண்மையில் அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியிருக்கிறது. ஏனென்றால் அவர் உணவை பெற்று வரக்கூடிய வேளையில் அவருடைய தட்டிற்கு நேராக மேலே ஒரு கழுகு தனது இரைக்காக பாம்பை தூக்கி சென்றது. அந்த பாம்பு கழுகிடமிருந்து தப்பிப்பதற்காக தனது விஷத்தை கக்குகிறது. அந்த விஷத்தின் சில துளிகள் தான் அவருடைய தட்டில் விழுந்திருக்கும். அந்த தட்டை தான் அவர் எடுத்துக்கொண்டு வந்தார். அந்த உணவை சாப்பிட்டிருந்தால் அவரது வாழ்க்கை முடிந்திருக்கும். ஆனால் அங்கு அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது. அது மட்டுமல்லாது சிறிது நேரத்திலே அப்படியே நிலைமை மாறுகிறது. என்னவென்றால் அந்த அன்னதான பாத்திரத்தில் இருந்த உணவு தீர்ந்தாலும் புதிதாக ஒரு அன்னதான பாத்திரம் நிறைய அன்னதானம் வழங்கப்படுகிறது. அதை பெற்று அவர் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டு செல்கிறார். இதுபோன்றுதான் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளை என்பது மிக பெரிய அளவில் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை தவிர்த்து விடுகிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி, முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவாகவே குரு பகவான் எந்த இடத்தில் சஞ்சரித்தாலும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். ஆனால் அதைவிட இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். மற்ற இடங்களில் சற்று காலதாமதமானாலும் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை தவிடுபொடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பார். ஏனென்றால் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட எந்த ஒரு கிரகம் அஷ்டமத்திலோ ஜென்மத்திலோ அமர்வது சாதகமற்ற அமைப்பு. ஆனால் குரு ஒருவர் மட்டும்தான் அந்த அமைப்பை கூட தோஷமற்றதாக மாற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை நிறைவாக மாற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பிலும் அதீத பலத்துடனும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவாருங்க. எனவேதான் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த வேளையில் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. குருவின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் தவிடுபடியாகும். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய காரிய தடைகளை கூட தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க.
குரு பகவான். எனவேதான் இந்த வேலையை உறுதியாகவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அற்புதமாக உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிதானத்துடனும் பொறுமையுடனும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கி இனி உச்சத்தை நோக்கி வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே நிதானத்துடனும் பொறுமையுடனும் சற்று விழிப்புணர்வுடனும் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் சிரமங்களை தங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்குவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம் வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக விலகுவதோடு ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டகாரியம் அனைத்தும் எளிதில் வெற்றி கிட்டும் அற்புதமான தருணமாக அமைகிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள் தங்களுடைய வாழ்வில் சந்திக்காத வகையில் முற்றிலுமாக முழுமையாக கண்ணுக்கு தெரியாத வகையிலே தோஷங்களையும் பல சிரமங்களையும் நீக்கி நன்மையும் முன்னேற்றமும் முன்னேற்றமும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது குரு பகவான் ஏழாம் இடத்தை நான்காம் பார்வையால் பார்ப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய காதல் திருமணம், நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் போன்றவை நிறைவாக கைகூடும். சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் கைகூடும். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பல வகையில் நன்மை நிச்சயமாக உண்டு. நல்ல வேலை வாய்ப்பு, எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நிரந்தர வேலை போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக அமையும் அற்புதமான தருணமாக இந்த தருணத்தில் அமைந்திருக்கிறது. சிறு முயற்சி கூட உங்களுடைய வாழ்வில் பல மடங்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை யோகத்தின் உச்சியை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை உச்சத்தை பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் அபரிவிதமான வளர்ச்சியை இந்த தருணத்தில் சிக்கல் சிரமமின்றி ஏற்படுத்தி கொடுக்கிறார். கால்நடை வளர்ப்பு மற்றும் புதிதாக நிலம், ஆடு மாடு, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதம், சிக்கல் சிரமம் அனைத்தும் விலகி மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது என்றால் குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கும்.